வைக்கிறேன். ஆடும் உன் ஆட்டத்தை போடும் பத்து என்ற எண்ணை.
தர்மா, தோ உருட்டி விட்டேன் பத்து என்னும் எழுத்தை. பாராளும் வேந்தனை பகடியிலேயே உருட்டி களம்புக விடாமல் காணிக்கையாக்கிவிட்டேன் மருமகன் துரியோதனனுக்கு. பார்த்தாயா மருமகனே எனது வெற்றி?
வெற்றி, மகத்தான வெற்றி. மாமா, தாங்கள் கூறியது போல் பகடையிலே ஒன்று விடாமல் வென்று குவித்து விட்டீர்கள். உங்களை எப்படி பாராட்டுவதென்றே எனக்கு தெரியவில்லை.
இல்லை துரியோதனா, இன்னும் விலை மதிக்க முடியாத ஒரு பொக்கிஷம் உனது அண்ணா தர்மனிடம் இருப்பதை மறந்துவிட்டாயா?
மாமா, என்ன மாமா அது?
தெரியவில்லையா துரியோதனா? உன்னை தடாகத்தில் நஞ்சமாக விழச் செய்தாளே அந்த பாண்டவ பத்தினி, அவள்தான்.
செல்வ பெருக்கால் சொர்க்கம் இருப்பதை மறந்து விட்டேன் மாமா. என்ன செய்வது? அந்த பத்தினி பாஞ்சாலியை பகடியிலே பந்தயமாக வைக்க அண்ணன் தருமருக்கு துணிவு வேண்டுமே. அப்படியே வைத்து ஆடினாலும் அதற்கு அவள் பணிய வேண்டுமே.
துரியோதனா, என் விதி என்னும் விளையாட்டை சதி என்னும் சாக்கடையில் தள்ளிவிட்டு உல்லாசப்படுகிறீர்கள். என்ன செய்வது? எல்லாம் விதியின் செயல். சகுனி, இதோ அச்சம், நாணம், மடம், பயிர்ப்பு என்னும் அத்தனைக்கும் முத்தான பாண்டவர்களின் சொத்தான எங்கள் பஞ்சவர்ண கிளி பாஞ்சாலியை பகடையிலே பந்தயமாக வைக்கிறேன். நடத்தும் நாடகத்தை அந்த உத்தமைக்கு ஒன்று என்ற எண்ணை போடு.
சகுனி பெற்றெடுத்த தந்தையே, இதோ எனது கடைசி ஆட்டத்தை ஆரம்பிக்கிறேன்.
தர்ம பூபதியே, இதோ போட்டு விட்டேன் ஒன்று என்னும் எழுத்தை. அந்த பஞ்சவர்ண கிளிக்கு எட்டாத கனியை தட்டாமல் பறித்து தானம் கொடுத்து விட்டேன் மருமகனுக்கு. மருமகனே, அந்த பஞ்சவர்ண கிளியும் அனைத்தும் உனக்குத்தான் மருமகனே.
மாமா, இந்த மாநிலத்தையே காணிக்கையாக அளித்த உங்களை எப்படி பாராட்டுவதென்றே எனக்கு தெரியவில்லை. அமருங்கள் மாமா. தம்பி துச்சாதனா,
அண்ணா,
மாமா எனக்கு காணிக்கையாக அளித்த அந்த கனியை இந்த கொலு மண்டபத்திற்கு கொண்டு வா.
அண்ணா, உங்களை ஏளனம் செய்த அந்த எழிலரசி பாண்டவர்கள் பத்தினி இப்பொழுது நமக்கு சொந்தமாகிவிட்டார். சாரதி, உடனே சென்று அவளை இங்கு அழைத்து வா.
சாரதி, நில்! துரியோதனா, இவ்வுலகில் யாரும் செய்யாத கொடிய துரோகத்தை செய்ய துணிந்து விட்டாய். இதனால் உனக்கு பெரும் கேடு வந்து சேரும். பலமுள்ள பாண்டவர்கள் பணிந்து விட்டார்கள் என்று துணிந்து விட்டாயா? அவர்கள் பணிந்து நிற்பது உன்னை கண்டு அஞ்சி இல்லை. அண்ணன் நம்மை வைத்து ஆடி தோத்து விட்டாரே என்று அண்ணனின் ஆணையை மறுக்க முடியாமல் அப்படியே நின்று கொண்டிருக்கிறார்கள்.
அப்பாவின் தம்பியான சித்தப்பா விதுரனே, நீ என்றைக்கும் எனக்கு சத்ரு என்பது எனக்கு தெரியாமல் இல்லை. பாண்டவர்கள் மீது பாசம் கொண்டு என்னிடம் வம்புக்கு வரும் வஞ்சகன் நீ என்பது எனக்கு தெரியாமல் இல்லை. எங்களுக்கு ஏற்பட்டுள்ள செல்வத்தையும் செருக்கையும் கண்டு உன் மனம் பொறுக்கவில்லை. அதனால் தான் இப்படி பேசுகிறாய். சாரதி, இந்த வீணன் விதுரனின் சொல்லை கேட்காதே. உடனே சென்று பற்றி இழுத்து வா.
துரியோதனா, உன் கொடுமைக்கு ஒரு எல்லையே இல்லாமல் போய்விட்டதா? அத்து மீறிய உன் செயலுக்கு அளவே இல்லையா? துரியோதனா, உன் கொடுமைக்கு ஒரு எல்லையே இல்லாமல் போய்விட்டதா? அத்து மீறிய உன் செயலுக்கு அளவே இல்லையா? கெடுவான் கெடுப்பான் என்பது சரியாகத்தான் போய்விட்டது. சொல் பேச்சை கேட்டு உன் செல்வாக்கை இழப்பான் என்பதில் சந்தேகமில்லை. பாஞ்சாலி ஒரு பாவம் அறியாதவள், அவளை பங்கப்படுத்த நினைப்பது பாவம்.
பாஞ்சாலி ஒரு பாவம் அறியாதவனாய் இருக்கலாம் தாத்தா. என்ன செய்வது? அண்ணன் தர்மன் பாஞ்சாலியை பகடையிலே பந்தயமாக வைத்து ஆடி தோற்று விட்டாரே. இனி அவள் எனக்கு சொந்தமல்லவா?
துரியோதனா, திரௌபதி உனக்கு எந்த விதத்திலும் சொந்தமல்ல. சொல்கிறேன் கேள். தர்மன் சூதாட்டத்தில் எல்லா செல்வங்களையும் துறந்து தன் தம்பிமார் நால்வரையும் வைத்து ஆடி தோற்று கடைசியில் தன்னையே தோற்றுவிடுகிறான். தன்னையே தோற்றுவிட்ட தர்மனுக்கு திரௌபதியை வைத்து ஆட உரிமை இல்லை. அவ்வாறு ஆடியிருந்தாலும் அவள் அதற்கு கட்டுப்பட தேவையில்லை.
கணவனே கண் கண்ட தெய்வம் என்று எண்ணி தன் பாத்தின் சொல்லுக்கு பணிந்தாலும் சரி, இல்லை இவன் யார் உம்மை வைத்து ஆட என்று உதறிவிட்டாலும் சரி, எப்படி இருந்த போதும் அவள் இங்கு வந்து பதில் சொல்லித்தான் தீர வேண்டும். இனி அவளுக்கு அந்த புறம் தேவையில்லை. இழுத்து வா அவளை. ஆ, பாஞ்சாலன் பெற்றெடுத்த பைங்கிலியே, பாண்டவர்களின் பத்தினியே, என் குலநாசினி திரௌபதியே, வந்து விட்டாயா? வா வா, இன்னும் என்ன வெக்கம்? வந்து என் துடை மீது அமரும்.
அடே துரியோதனா, மற்றால் மனைவி என்று எண்ணாமல் கூசாமல் கூப்பிட்டும் துணை மீது அமரச் சொல்கிறாயே. துஷ்டனே, என்ன துணிச்சல் உனக்கு?